போரில் வெற்றி பெறும் திறனை இஸ்ரேல் எப்போதோ இழந்துவிட்டது. இறுதி வெற்றி தங்களுக்கே என ஹமாஸ் தலைவர் பேட்டி. இஸ்ரேலின் நடவடிக்கை எப்படி எங்களுக்கு எந்த அதிர்ச்சியையும் கொடுக்கவில்லையோ அதேபோல் லெபனான் போராளிகளுக்கும் அது எந்த அதிர்ச்சியையும் கொடுக்கவில்லை என ஹமாஸின் அரசியல் உயர்மட்ட குழுவான பொலிட் பீரோவின் உறுப்பினர் ஒசாமா ஹம்தான் லெபனானின் அல் மயாதின் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார். அவர் கூறியுள்ளதாவது, அமெரிக்காவின் உதவி இல்லாவிட்டால் ஹமாஸிடமும் ஹிஸ்புல்லாவிடமும் இந்நேரம் இஸ்ரேல் மண்டியிட்டிருக்கும். பொதுவெளியில் அமைதியை விரும்புவதாக கூறிக்கொள்ளும் அமெரிக்கா திரைமறைவில் இஸ்ரேலின் போர்க்குற்றங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து உடந்தையாக உள்ளது. அமெரிக்கா உருவாக்கி வைத்துள்ள உலக ஒழுங்கு மாற்றப்பட வேண்டும். அது தற்போது முடமாக்கப்பட்டுள்ளது. அது அழிவின் விளிம்பில் உள்ளது. உலகத்தின் கவனத்தை திசை திருப்புவதற்காக தற்போது காசாவிலிருந்து லெபனானை நோக்கி சென்றுள்ளதன் மூலம் உடலில் கிரிமினல் ரத்தம் ஓடக்கூடிய நபர் என்பதை நெதன்யாகு நிரூபித்துள்ளார். இஸ்ரேலுடன் இயல்புகளை இயல்பாக்க முயற்சிப்பவர்களுக்கு இறுதியில் அழிவே ஏற்படும். தற்போது நமக்கு உத்தரவு போடும் நிலையில் அமெரிக்கா இல்லை. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதன் மூலம் தங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்றுதான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கணக்கிடுகிறார்களே தவிர பாலஸ்தீன மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை பற்றி அவர்கள் கணக்கில் கொள்ளவில்லை. போர்களில் வெல்லும் திறனை இஸ்ரேல் இழந்துவிட்டது. அதனால்தான் தங்களது சுய அரசியல் லாபத்திற்காக பொதுமக்களை மட்டும் கொன்று போரில் வெற்றி பெற்றது போன்ற தோற்றத்தை உருவாக்கி வருகின்றனர். இந்த தொடர் போர்களின் முடிவில் வெற்றி என்பது நமக்கு மட்டுமே சாத்தியம். நமது தலைவர்களை குறிவைத்து கொன்றுவிட்டால் நம்மை பலவீனப்படுத்திவிட முடியும் என நினைக்கின்றனர். வரலாறு முழுவதும் நமக்கு இழப்புகள் ஏற்படும் போதெல்லாம் நாம் பலம்தான் அடைந்திருக்கிறோமே தவிர பலவீனம் அடைந்ததில்லை. தற்போது ஏற்பட்டுள்ள இழப்புகளும் அதையே காட்டுகின்றன. முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு பலமாகவும் ஒற்றுமையாகவும் நாம் இருக்கிறோம். இவ்வாறு ஹமாஸ் அரசியல் குழு உறுப்பினர் ஒசாமா ஹம்தான் தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார்.